அனைவருக்கு வணக்கம். Nee naan kadhal new promo. Muralikrishnan என்னென்ன சொல்கிறாங்களோ எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அபிக்கும் வந்து போதும் நிப்பாட்டுறான்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமானவனா இருக்கல்ல, ஒவ்வொரு பொய்யும் சொல்லி இப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்கான்றாங்க. அஞ்சலிமா என்ன சொல்றீங்க அஞ்சலிமான்றாங்க. நீ யாரு என்னன்னு எதுவும் தெரியாத நினைச்சிட்டு இருக்கியா? எந்த அளவுக்கு கேவலமானவன் என்னென்ன பொய்யை சொல்லி வச்சிருக்கன்ட்டு எல்லா விஷயமும் எனக்கு தெரியும்டான்றாங்க. போயும் போய் இத்தனை நாளாக நான் உன்னை நம்பி இருக்கா அப்படின்னுவாங்க. முரளியுடைய உண்மையான முகமும் தெரிய வருது. நான் வந்து உங்கள்கிட்ட எந்த அளவுக்கு பாசமாக இருந்திருக்கு, யார் உன்னை பற்றி என்ன தப்பாக சொன்னாலையோ நான் உன் மேல நம்பிக்கை வச்சுனேடா, அந்த நம்பிக்கை எப்படி நீ சுக்குநூறாக உடைச்சிட்டியா அப்படின்றத சொல்லிட்டு அஞ்சலி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அக்கா அழாதுக்கான்றாங்க. நீ ராகவ் எப்படி அழாது இருக்க சொல்ற, ஃபீல் பண்ணாது இருக்க சொல்றீங்கன்னா இவங்க பண்ண ஒவ்வொரு விஷயமும் எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு. நான் எந்த அளவுக்கு இவர் மேல நம்பிக்கை வச்சேன், ஆனால் வச்ச நம்பிக்கையை இவர் தான் சுக்குநூறாக உடைச்சிட்டாருடான்றாங்க. என் நம்பிக்கை இப்படி உடைக்க அவருக்கு எப்படி நான் மனசு வந்தது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமா எனக்கு அப்படியே பிடிச்சிருக்கு, அதனால தான் இப்படி பண்ணேன், இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்காங்க. பயங்கரமா முரளிகிருஷ்ணா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு உறுதுணையா இருந்தது சுந்தரி. சுந்தரியுமே பார்த்தீங்கன்னா திட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் உங்க மேல எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை வச்சேன் அத்தை, இப்படி பண்ணிட்டீங்களா நீங்கன்றாங்க. ஒரு அம்மாவா நான் உங்களை நினைச்சேன், ஆனா அம்மாவா நினைச்சதுக்கு சரியான ஒரு விஷயத்த நீங்க சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சுந்தரி கேள்வி கேட்குறாங்க. சுந்தரி எதுவுமே பேசாத ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையை சுந்தரி எப்படி சமாளிக்க போறாங்க அப்படின்றத அடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.